வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஹோம் ஒர்க் அவுட் தான். இந்த பாருங்க, இந்த சேர் ஓகே, நான் உட்காந்து சேர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சேர் மேக்ஸிமம் எல்லா வீட்லையுமே இருக்கும். இந்த சேரை மட்டும் வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். சில எக்ஸசைஸ் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்னொரு விஷயம், ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதை நம்ம கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி பண்ணணும். சில இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கான சேர் இருந்தால் பெட்டர். ஓகேவா? நம்ம கான்செப்ட் இந்த சேர் மட்டுமே வச்சு ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நல்ல மசில் ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் போகிறோம். ஓவரால் பாடிக்கு நம்ம பண்ணுறோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃபுல் கிளாஸை பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஜூர் மட்டும் ஆயிடாதீங்க. ஓகேங்களா? இன்ஜூர் எதுவும் அடிபட்டுறாங்க. பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லித்தர மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணணும். ஓகேவா? வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா, ஒர்த்தபுளாக இருந்தால் நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து ஜிம்முக்கு போகிற சுச்சுவேஷன் இருக்காது. ஓகேங்களா? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், அப்படியே திருப்பிக்க பார்த்துங்க. இது எங்களோட வில்லேஜ். கீழே பாருங்க, டம்பிள்ஸ் இருக்குது. இந்த பாருங்க, இந்த செட்டப்பில் தான் நாங்கள் வீட்டிலே வச்சு பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சேர் வச்சு கூட எவ்வளோ எக்ஸசைஸ் நம்ம பண்ணலாம், அதான் மெயின் கான்செப்ட். ஓகேங்களா? இப்போ எல்லாராலையும் ஜிம்மு போயிட்டு இருக்க முடியாது. மேபி நானும் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் வந்தால் இந்த மாதிரி தான் பண்ணியோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த சேர் மட்டும் தான். ஓகே, இப்போ சேரை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன எக்ஸசைஸ் பண்ணுறோம் பாருங்க. மறுபடியும் சொல்கிறேன், கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு நார்மல் புஷ்அப் பண்ணுறோம். இதில் இன்க்ளைன் புஷ்அப், அதாவது இன்க்ளைன்னா நம்ம வந்து கை மேலே கால் கீழே இருக்கும். ஓகேவா? பேசிக்கான வார்ம் தான். இப்போ பார்த்துங்க, இந்த ஆங்கிலே பார்த்துங்க. ஓகேங்களா? பிடிச்சாச்சு. இப்போ நான் வந்து என் பாடி ஃபுல் வெயிட்டை கொடுத்து வச்சுங்களேன், சேர் உடஞ்சிரும். இந்த பாருங்க, ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா பாடி லைட்டாக கொஞ்சம் டைட் பண்ண மாதிரி, கையை கொஞ்சம் கரெக்டாக ஸ்டெப்பில் பிடிச்ச மாதிரி இந்த பாருங்க போகிறோம். ஒன் ஃபுல்லாக இந்த பாருங்க, டூ த்ரீ. நான் வந்து இந்த பொசிஷன் வந்து கிரிப் ஸ்ட்ராங்காக பிடிச்சி நான் இன்சைட் ப்ரெஸ் பண்ணி நான் ப்ரெஸ் பண்ண மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இந்த பாருங்க, இது போல. இப்போ நான் வெயிட்டை கொடுக்கேன்னு சொல்லிட்டு நான் வெயிட்டை கொடுத்தா பாருங்க, இப்படி வளைய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இதை சில இடத்துல நான் ஸ்ட்ராங்கான சேர் இருந்தால் பெட்டர். ஓகே, இது ஒன்று ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். இப்போ நம்ம இதே வந்து பாருங்க, இது வந்து செஸ்ட்டுக்கு. ஓகே, செஸ்ட் வித் ட்ரைசெப்ஸ் நல்லா லோடு போகும். இப்போ அதே பாருங்க, இந்த பொசிஷன் நம்ம காலை மேலே வச்சு கையை கீழே வச்சு டிக்ளைன் புஷ்அப் பண்ணுறோம். இந்த பாருங்க, இது போல பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர், இது மாதிரி. ஓகே, எவ்வளோ முடியுதோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கவுண்ட் பண்ணுங்க. ஓகேவா? எவ்வளோ முடியுதோ பண்ணுங்க. ஒரு செட் அப்படி கண்டினியூவாக பண்ணிட்டே வாங்க. ரிலாக்ஸ்ட், நல்லா லாங் பிரீத் அவுட் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு செட்டு முடிஞ்ச ட்ரை பண்ணுங்க. பத்து எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஒன்று பார்த்துட்டீங்க, நம்ம ரெண்டாவது எக்ஸசைஸ் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஓவராலாக வந்து இப்போ ட்ரைஸுக்கு செஸ்ட்டுக்கு இப்படி ஓவராலாக போயிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம வேரியேஷன் மாற்றி பண்ணும்போது நம்மளால் கண்டிப்பாக பத்து கிளாஸையுமே கண்டினியூவாக நம்மளால் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்துங்க, செஸ்ட் ட்ரைசெப்ஸ் லோடு நம்ம போயிருக்கு. ஓகேவா? இப்போ நம்ம நார்மலாக பாருங்கள், இந்த சேர் இப்படி இருக்குது. சும்மா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி பாருங்க, ஸ்குவாட் பண்ணுறோம், லெக்கு பண்ணுறோம். என்ன பாருங்க, இது மாதிரி ஒரு ப்ராப்பராக அவங்க உட்கார முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்க, சேரை பிடிச்சிக்கங்க, லைட்டாக பாடி குனிஞ்சிக்கங்க. பாருங்க, one two three four five, இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டுக்கு நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஓகேவா?
இது லெக்குக்கு பண்ணுறோம். ஓகேவா? லெக்குக்கும் இன்னொரு எக்ஸசைஸ் இருக்குது, நம்ம அதை பார்க்குறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க, இது பண்ணிட்டோமா? இப்போ இதில் வயிறுக்கு நம்ம பண்ணுறோம். ஓகே, வயிறு பண்ணும்போது பாருங்க, இந்த ஆங்கிள் போய் பார்த்துங்க. இங்கே பாருங்க, கை பிடிச்சிட்டிங்களா? இப்போ வந்து இது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணணும். இதுலேயும் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, லோடை வந்து அமைக்கிடக்கூடாது. ஓகே, மூணு எக்ஸசைஸ் பண்ணுறோம். நாலாவது எக்ஸசைஸ் பாருங்க, இந்த பாருங்க, ஃபுல்லாக நான் இன்சைடு தான் கிரிப் வச்சிருக்கேன். இந்த பாருங்க, வச்சிட்டிங்களா? இங்கே இந்த பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். இது மாதிரி ரைட் லெக்கில் one two three four. Okay, நிறைய கவுண்ட் பண்ணுங்க. நான் வந்து வீடு லென்த்தாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். பொறுமையாக பிரீத் அவுட், லாங் பிரீத் out. நான் வந்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன். அதனால் பிரீத் அவுட்னால கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. Main concept long breathe out. ஒவ்வொரு எக்ஸசைஸுமே இப்போ பாருங்க, இது இந்த அப்டமன் ஒர்க் அவுட் எப்படி பண்ணுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது போல் நம்ம பிரீத் அவுட் எல்லா எக்ஸசைஸுமே பிரீத் அவுட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ நம்ம நாலு கிளாஸ் பார்த்துட்டோங்களா? இப்போ பாருங்க, அடுத்தது அப்டமனுக்கும் நம்ம இன்னமும் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் அப்பர் பாடியில் வரோம். அப்போ இந்த பாருங்க, இந்த பொசிஷனில் நல்லா சேர் ஸ்டெபிளாக வச்சுக்கோங்க. கை இன்சைடு வைங்க, அதாவது டைமண்ட் புஷ்அப் பண்ணுறோம் இன்க்ளைன் ஸ்டைலில். இந்த பாருங்க, பிடிச்சிட்டிங்க, டவுன், நல்லா இன்னர் செஸ்ட் லோடு போகும், ட்ரைசப். இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி, நல்லா செஸ்ட் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுறீங்க. ஓகே, இப்போ அடுத்தது இந்த பாருங்க மூமெண்ட்ஸ். இந்த பாருங்க, அடுத்தது ஒன்லி ட்ரைசப் பண்ணுறோம். சூப்பராக இருக்கும். இதுவும் நீங்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இன்சைடு வைங்க. பார்த்துங்க, இங்கேருந்து இந்த பாருங்க. இப்போ நம்ம இது ஆறாவது எக்ஸசைஸ் பார்க்கணும். பாருங்க, இந்த பாருங்க, இவ்வளோ தான் போகிறோம். One two three four five. Okay, இப்படி மேலே வரும்போது ஃபுல்லாக நீங்கள் கை நல்லா ஸ்ட்ரைட்டாக வரணும். கேர்ஃபுல்லாக பண்ணணும் இந்த எக்ஸசைஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம ஏழாவது எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். அது வந்து என்னன்னா, காலை கீழே, அதாவது கை கீழே கால் மேலே, அதே தான் ட்ரைசப்ஸ் என்ன பண்ணுமோ அதே தான். இந்த பாருங்க, பிடிச்சிக்கிறீங்க. ஓகேங்களா? பிடிச்சிக்கிறீங்க, கை இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். இப்போ இந்த பொசிஷன் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா சின்ன ஒரு செட்டப் பண்ணுறோம். என்னன்னா இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இப்போ நான் முன்னாடி பண்ணது வந்து பேசிக். ஓகேவா? பேசிக்காக நான் வச்சு பண்ணேன், ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகலை கீழே. ஓகேங்களா? நீங்கள் அந்த மாதிரி பேசிக்காக ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் செங்கல் இருந்தால் ஓகே, செங்கலோட பெட்டர் இந்த மாதிரி ஹாலோ பிளாக்கல். ஓகேங்களா? ஆனால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆகாத அளவுக்கு இருக்கணும். ஓகேங்களா? இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. லோவர் செஸ்ட்டு ட்ரைசப்ஸ் லோடு போகும். இப்போ பாருங்க, நல்லா கிரிப்பாக இருந்து பாருங்க, லைட்டாக ஷேக் ஆகுது, பட் நம்ம இதை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பாருங்க, இப்போ என்ன பண்ணுறோம், இங்கேருந்து சேரில் கால் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பாருங்க, ஸ்லோவாக நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். பாருங்க, ஓகேங்களா? இப்போ இது பண்ணிட்டாங்களா? இப்போ இங்கேருந்து பாருங்க, நம்ம என்ன பண்ணுறோம், இதில் இப்போ நம்ம அப்டமல் ஆட் பண்ணுறோம். ஏன்னா இப்போ வந்து அப்டமல் எப்படி எதெல்லாம் ஆட் பண்ணுறோம்னா, இப்போ பார்த்துங்க, இப்போ என் கையை நான் அந்த பொசிஷன் இப்படி தான் வச்சிருக்கேன்னா இது ஐசோமெட்ரிக் ஒர்க் அவுட். என்னோட கை வந்து அப்படியே இருக்கனால எனக்கு ஸ்ட்ரென்த்னிங் நல்லா லோவர் ட்ரைசப்ஸில் போகும். இப்போ இங்கே தான் என்ன பண்ணுறோம், இந்த பொசிஷன் வச்சிட்டோம். இந்த பாருங்க, ஒன் செஸ்ட்டில் வந்து என்னோட நீ டச் பண்ணோம், two three four one two three four. ஓகேங்களா? இது ஆப்ஸுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரென்த்னிங் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறவங்க நீங்கள் இந்த எக்ஸசைஸை ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம ஒன்பதாவது எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸசைஸ் பாருங்கள், உங்களுடைய ஓவரால் பாடி, அதாவது அதிகபட்ச லோடு வந்து உங்களுக்கு ஆர்ம்ஸுக்கு, ஷோல்டருக்கு, ஆப்ஸுக்கு எல்லாத்துக்குமே லோடு போகும். ஓகேங்களா? இன்ச்வார்ம்னு சொல்லக்கூடிய எக்ஸசைஸ். இப்போ நம்ம எப்படி பண்ணுறோம் பாருங்கள். நார்மலாக வந்து நம்ம வச்ச மாதிரியே டிக்ளைன் புஷ்அப் பொசிஷன் வச்சுக்கிறோம். பார்த்துங்க, இது போல். ஓகேங்களா? சேர் ஆடக்கூடாது, சேஃபாக வச்சுக்கோங்க. இங்கேன்னு பாருங்கள், பாருங்க, வந்துட்டீங்க, இது போல் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ இது ரொம்ப இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது சேரை ஏதாவது சேவத்தோடு டச் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் இந்த சேரை யூஸ் பண்ணி பண்ணுறோம். நீங்கள் எந்த எக்ஸசைஸுமே உங்களுக்கு ஒரு வேளை சேக் ஆகுதுன்னா நீங்கள் செவுரு கூட டச் பண்ணிட்டு கூட வீட்டில் பண்ணும்போது அப்படி செவுத்து கூட ஒட்டிட்டு கூட நீங்கள் எல்லா எக்ஸசைஸ் நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்தது பாருங்கள், நம்ம பிளாங்க் பண்ணுவோம். ஓகேங்களா? பிளாங்க்கு நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக கொண்டு போகணும் அப்படின்னா அதே பொசிஷன் ஆக்சுவலி நம்ம வந்து இந்த பாருங்களேன், இப்போ புஷ்அப் பொசிஷன் நம்ம இருப்போம் பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், இது இதுக்கு பேரும் பிளாங்க் தான். ஓகேங்களா? இந்த பாருங்க, இதுக்கு பேரும் பிளாங்க் தான். ஓகேங்களா? ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டமனுக்கு நல்லா லோடு போகக்கூடியதான். இப்போ வந்து பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பிளாங்க்கும் இருக்கணும், கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இது நான் தான் சொல்லிட்டேன்ல, இது வந்து நல்லா ஸ்ட்ரென்த்னிங்காக நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க, ஓகே, இப்போ ஸ்டெபபிளாக இருக்குது பொசிஷன் எடுத்துட்டீங்களா? இந்த பாருங்க, இதை பேசிக் ஃபஸ்ட்டு வந்து இங்கே வச்சிருக்கீங்க. இங்கேருந்து பாருங்க, ஒன் பாருங்க, கம்ஃபர்டபுளாக நல்லா ஸ்டெபபிளாக நல்ல லோடு வயிற்றுல போகும், ஸ்லோவாக இப்படி. ஓகே, இப்போ இதை கொஞ்சம் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் அட்வான்ஸ் டைப்பில் இந்த பாருங்க வச்சிட்டிங்களா? இங்கேருந்து ஒன் புஷ் அப் அப் இது போல் பண்ணுறீங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், நம்ம பத்து எக்ஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஒரு ரெண்டு எக்ஸஸ் அடிஷனல் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? பன்னெண்டு எக்ஸஸ் இருக்குது. இந்த ரெண்டு நான் எதுக்கு நான் அடிஷனல் தனியாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இதை ரெண்டுமே ஒரு கார்டியோ, அதாவது உங்களுடைய கார்டியோ ஸ்ட்ரென்த்னிங் கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கார்டியோ ஸ்ட்ரென்த்னிங் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணாலே லெக்கு தான் டார்கெட் பண்ணுறோம், லெக்கு ப்ளஸ் அப்டமலுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம லெக்கு அப்டமலுக்கு ரெண்டையும் சேர்த்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், இதை மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க, ஃபஸ்ட் நம்ம ஸ்குவாட் பண்ணுங்களா? எப்படி ஸ்குவாட் பண்ணோம்? இந்த மாதிரி ஸ்குவாட் பண்ணணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி ஸ்குவாட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ லஞ்சஸ் பண்ணுறோம், ஒன்லி லஞ்சிங். ஓகே, லஞ்ச் பண்ணுறோம். ஓகே, இந்த பாருங்கள், பொறுமையாக என்ன பண்ணுறீங்க? இப்போ வாட்ச் தள்ளி விட்றாங்க. ஓகே, என்ன பண்ணுறீங்க? இந்த பாருங்க, காலை பிடிச்சிங்க, வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ இந்த லஞ்ச் லஞ்சஸ் பண்ணும்போது இந்த பாருங்க, இந்த கட்டவரலை தாண்டி உங்க முட்டி போகக்கூடாது. ஓகேங்களா? சில பேர் இப்படி போயிடுவாங்க. இந்த பாருங்க, இது தப்பு. லோடு எங்கே போகுது? நீல போகுது. அப்போ என்ன பண்ணணும்? கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இந்த பாருங்க, இவ்வளோ தான். இங்கே இருந்து பாருங்க, அவ்வளோ. ஒன் டூ த்ரீ. நீங்கள் காலை இப்படி வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி இந்த பாருங்க இப்படி இப்படி கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? பெட்டர் வந்து உங்களுக்கு இதான் பெஸ்ட்டு. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு தலகாணி கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? தலகாணியோ டவலை கூட மடிச்சு நீங்கள் வச்சுக்கலாம். கால் உங்களுக்கு அதாவது பெயின் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த சைடு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதே சைடு பாருங்க, இந்த சைடு இந்த பாருங்க. ஓகே, இந்த பாருங்க, காலை பார்த்தீங்களா? இந்த ஆங்கிள் தான். ஒன் டூ த்ரீ ஃபோர் பண்ணிட்டீங்களா? இதை முடிச்சதுமே சொன்னால் என்ன பண்ணுறீங்க? அடுத்து பாருங்க, இதை லாஸ்ட்டாக போடுங்க. இந்த ரெண்டு கிளாஸையுமே நீங்கள் நார்மல் டிக்ளைன் பொசிஷனில் போயிட்டீங்க. போயிட்டீங்க என்ன பண்ணுறீங்க? மவுண்டன் கிளைம் பண்ணுறோம். ஓகே, இந்த பாருங்க, one single one two three இது போல். ஓகே, அதையும் இதையும் நீங்கள் தனியாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பத்து கிளாஸ் முடிக்கிறீங்க, ஸ்குவாட் பண்ணுறீங்க. ஏன்னா இந்த லெக்குக்கு நீங்கள் பண்ணும்போது நல்லா ப்ரீத் அவுட் ஆகும், நல்லா மூச்சு வாங்கும். உடனே என்ன பண்ணுறீங்க? இதை பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கிளாஸ் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம், நான் கவுண்ட் கம்மியாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் பர்சனல் எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்னால் எவ்வளோ முடியுதோ நான் அவ்வளோ ஃபுல்லாக கிளாஸஸ் போடுவேன். ஒரு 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 கிளாஸ்லையுமே முடிச்சுன்னா மறுபடியும் ஒரு முறை எது எனக்கு நல்லா ஃபீல் ஆகுதோ, எனக்கு எது பிடிச்சிருக்குதோ, எனக்கு எது தேவையோ அந்த கிளாஸ் நான் மறுபடியும் ரெண்டு டைம் மூணு டைம் போடுவேன். ஓகேங்களா? நீங்கள் அந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க, நான் பண்ணுறத இந்த பன்னெண்டு கிளாஸ் போட்டுருக்கீங்க பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே மேக்ஸிமம் கவுண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களால் எவ்வளோ முடியுமோ பத்து இருபது முப்பது. ஓகேங்களா? ஒரு செட்டு கூட போதும். ஃபஸ்ட்டு போட்டுருங்க. உங்களுக்கு ஃபுல் ஓவரால் பாடிக்கு நல்ல ஒர்க் அவுட் கிடைச்சிருக்கும். என்னன்னா பேக். ஓகேங்களா? பேக்குக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் நார்மலாக பேக்குங்கிறது அதுக்கு எஃபோர்ட் இல்லை. மற்றபடி பேக்கை தவிர உங்களுக்கு வந்து ஓவரால் பாடிக்கு நல்ல லோடு போயிருக்கு. பேக்கில் லைட்டாக லோடு போகும். ஓகேங்களா? பட் ப்ரொஃபஷனலாக வந்து பேக் லோடு போகாது. அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு இந்த பாருங்க மரக்கட்டை மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அது மாதிரி இதில் என்ன பண்ணிக்கலாம், புல் அப்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பாருங்க, இந்த மரம் இருக்குங்களா, இந்த பாருங்க இங்கே இருக்குது. இதில் என்ன பண்ணிக்கலாம், இந்த பாருங்க நீங்கள் நார்மலாக இப்போ தொங்கினா கட் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், நார்மலாக ஏதாவது மரத்தை கட்டி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புல் அப்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம அந்த மாதிரி மரம் சொன்னோம். ஓகேங்களா? அது வந்து மரம் சும்மா சப்போர்ட் வச்சுக்கலாம், நான் தொங்கி காட்டினேன். நீங்கள் அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக மரத்தை கட்டி கூட நீங்கள் புல் அப்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் அது மாதிரி தான் பேக் சைடில் கட்டி வச்சிருக்கோம். ஓகேங்களா? அது இப்போ கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஓகே, நல்லா அது மாதிரி நீங்கள் பேக்கு, நான் சொல்கிறேன் ஒன்லி பேக்குக்கு. மற்றபடி ஓவரால் எக்ஸசைஸ் சேரில் நீங்கள் பண்ணிக்கலாம். அது மாதிரி கட்டுற உங்களுக்கு இல்லைன்னா செல்ஃப் வச்சிருப்பாங்க வீட்டில், இந்த பரணின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி வச்சிருப்பாங்க. நீங்கள் அதில் வந்து புல் அப்ஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கு, நான் அது மாதிரி தான் பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ ஓகே, ஓவரால் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு கிளாஸ் வந்து இவ்வளோ தான் கிளாஸஸ். கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, Jai Hind. Okay.